தமிழக முதல்வர் ஸ்டாலினின் 72வது பிறந்த நாளை முன்னிட்டு விழுப்புரம் கலைஞர் அறிவாலயத்தில் MLA லட்சுமணன் உள்ளிட்ட 720 பேர் ரத்த தானம் வழங்கி தமிழ்நாடு போராடும் வெல்லும், இதுதான் ஒரே இலக்கு என்ற உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டனர். தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலினின் 72வது பிறந்த நாளை முன்னிட்டு மார்ச் மாதம் முழுவதும் திமுகவினர் கொண்டாடி வருகின்றனர். அதன்படி விழுப்புரம் கலைஞர் அறிவாலயத்தில் ஸ்டாலினின் பிறந்த நாளை முன்னிட்டு விழுப்புரம் மத்திய மாவட்ட பொறுப்பாளர் Dr லட்சுமணன் MLA ஏற்பாட்டில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. இந்த இரத்த தான முகாமினை வனத்துறை அமைச்சர் பொன்முடி கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். இரத்த தான முகாமில் விழுப்புரம் தொகுதி MLA லட்சுமணன் உள்ளிட்ட 720 பேர் இரத்த தானம் வழங்கினர். இரத்த தானம் வழங்கும் முகாமில் வனத்துறை அமைச்சர் பொன்முடி தமிழ்நாட்டின் நலன்களையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம், தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம், தமிழ்நாடு போராடும் வெல்லும், இதுதான் ஒரே இலக்கு என்ற உறுதிமொழியை கூற அனைவரும் ஏற்றுக்கொண்டனர்.
ரத்ததானம் கொடுக்கவிருக்கிற சகோதரர்களுக்கு என்னுடைய உளமார்ந்த நன்றியை முதலில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இதை குறிப்பாக சிறப்பாக வருகை புரிந்திருப்பவர்களிடமிருந்து இந்த ரத்தத்தை எடுத்து சேமித்து இந்த பிறந்தநாள் விழா நிகழ்ச்சியை நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள், தளபதி அவர்கள் எந்த அளவிற்கு அவர் எளிமையோடு எழுச்சி பிறந்த நாளைத்தான் தமிழகம் முழுவதும் கிராமம் கிராமமாக, ஊர் ஊராக, ஒன்றியம் ஒன்றியமாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் தான் எழுச்சி மிகு இந்த இரத்த தான முகாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மீண்டும் ஒரு முறை உங்களுக்கெல்லாம் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கூறிக்கொண்டு இந்த உறுதிமொழியை படிக்கின்றேன். எதிர்காலத்தை யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். இதுதான் ஒரே இலக்கு.